அனைவருக்கும் வணக்கம். CURRENT AFFAIRSல அடுத்த வீடியோ பார்க்கலாம். நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமானது எல்லாமே ஓகேங்களா. நீங்கள் ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணாலே போதும் ஓகேவா. இதுக்குன்னு டைம் ஒதுக்க தேவையில்ல ஓகேவா. எல்லாருக்கும் ஆல் the best, நல்லா படிங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, அதாவது தம் சமீபத்தில் பிங்க் ஸ்குவாட் ஓகேங்களா. இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே ரொம்ப முக்கியமானது ஓகேவா, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சமீபத்தில் பிங்க் ஸ்குவாட் என்ற இருபத்தி மூன்று பெண் பாதுகாவலர்களை நியமனம் செய்துள்ள ஒரு அமைப்பு எதுனா நம்முடைய சென்னை மெட்ரோ தான் ஓகேவா. ரொம்ப ரொம்ப முக்கியம். சென்னை மெட்ரோன்ற அமைப்பு வந்து சமீபத்தில் பிங்க் ஸ்குவாடை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க ஓகேங்களா. செகண்ட் ஒன் போகலாம் பாருங்க. இந்தியாவில் முதல் முறையாக ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸை இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் ஸ்டேட் எது கொண்டு வந்துன்னு கேட்பாங்க. ஓகே, உத்தரகாண்ட் தான் ஓகேங்களா. இந்தியாவில் முதல் முறையாக ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் முறை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் வந்து உத்தரகாண்ட் ஓகேவா. இதனுடைய பேர் சஞ்சீவி திட்டம் ஓகேங்களா. சஞ்சீவி திட்டம், அந்த சஞ்சீவி திட்டம் எதனோட தொடர்புடையதுன்னா அது வந்து ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் தான் ஓகேவா. ரொம்ப ரொம்ப முக்கியமான, நல்லா பார்த்துக்கோங்க. எங்கன்னா ரிஷிகேஷ் எய்ம்ஸ் மருத்துவமனை ஓகேங்களா. நமக்கு ஸ்டேட் நல்லா தெரிஞ்சா போதும், அது என்ன ஸ்கீம் தெரிஞ்சா போதும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்ட் ஒன் பாருங்க, தமிழ்நாட்டினுடைய முதல் மினி டைட்டில் பூங்கா எங்கு திறக்கப்பட்டுள்ளது ஓகேவா. தெரியுதா பாருங்க ஆன்சர் இதுக்கு. தமிழ்நாட்டினுடைய முதல் மினி டைட்டில் பூங்கா ஓகேங்களா, எங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. வானூர் தாலுகா திருச்சிற்றம்பலம் கிராமம் இங்கே தான் ஓகேங்களா. கண்டிப்பாக டிஸ்ட்ரிக்ட் மட்டும் பார்த்தா போதும் ஓகேவா. இதை அட்லீஸ்ட் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டினுடைய முதல் மினி டைட்டில் பூங்கா எங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் ஓகேங்களா. இது ஃபோர்த் ஒன் பாருங்க, சமீபத்தில் தடை செய்யப்பட்ட பஞ்சு மிட்டாயில், பஞ்சு மிட்டாய் வந்து சமீபத்தில் தடை பண்ணிருப்பாங்க, நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. பாண்டிச்சேரியில் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நமக்கும் பண்ணாங்க. அதுல ஒரு புற்றுநோய் காரணி இருக்கு ஓகேவா. அதனுடைய பேர் கேட்பாங்க. அந்த செயற்கை நிறமூட்டி பார்த்தீங்கன்னா ரோடமைன் பி ஓகேவா. இதுதான் நம்முடைய ஆன்சர் ஓகேவா. அதனுடைய பேர் கேட்பாங்க ரோடமைன் பி. என்னன்னா சமீபத்தில் தடை செய்யப்பட்ட பஞ்சு மிட்டாயில், அந்த பஞ்சு மிட்டாயில காணப்படுற அந்த புற்றுநோய் காரணி என்னன்னா ரோடமைன் பி ஓகேங்களா. அது பேர் ரோடமைன் பி. இது நம்ம உடலிலிருந்து வெளியேற கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதான் ஓகேங்களா. நாற்பத்தஞ்சு நாளா நம்ம உடம்புல தங்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஓகேங்களா. அடுத்து அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியமான வார்த்தை ஓகேவா. அதாவது ராம்சார் தலம் ஓகேங்களா. கட்டாயம் கொஸ்டின் பேப்பர்ல இடம்பெறலாம். ராம்சார் தலம், அதாவது இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை. இது ஒட்டுமொத்தமான கொஸ்டின். இந்தியாவில் இது வரைக்கும் எவ்வளோ ராம்சார் தலம் மொத்தம் எண்பது ஆயிடுச்சு ஓகேங்களா. இந்தியாவில் மொத்தம் எண்பது கிட்ட வந்துருச்சு. இப்போ கொஸ்டின், அதாவது ஏற்கனவே எழுபத்தஞ்சுல இருந்து சமீபத்தில் அஞ்சு சேர்த்திருக்காங்க. ஆக மொத்தம் தற்போது எண்பது இருக்கு ஓகேங்களா. ஓகேங்களா, கடைசியாக சேர்க்கப்பட்ட அஞ்சு தான் இங்கே இருக்கு பாருங்க. கரைவெட்டி ஓகேவா. கரைவெட்டி வந்து அரியலூர், லாங்வுட் சோலை நீலகிரி, மா அடுத்து மாக்கடிக்கரை பாதுகாப்பு காப்பகம் கர்நாடகா, அடுத்து அங்கசமுத்ரா பறவைகள் பாதுகாப்பு கர்நாடகம், அடுத்தது அகநாசினி முகத்துவாரம் கர்நாடகம். கிட்டத்தட்ட எப்படி இருக்கு. இதுல தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப பர்டிகுலர் நிறையா இருக்கும். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு பதினாறு வந்துருச்சு ஓகேங்களா. அதை பற்றி தனியாக அடுத்து இதில் இருக்கும் பார்த்துக்கலாம் நம்ம. இப்போதைக்கு இந்தியாவில் மொத்தம் எண்பது இருக்கு ஓகேங்களா. நம்ம அடுத்ததுல தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்துடலாம். இப்போ ராம்சார் உடன்படிக்கை எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஓகேவா. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் நிதியாண்டில் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஎம்எஃப் கணித்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட இந்த இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியை பத்தி நிறைய அறிக்கை வந்து வெளிவரும். ஓகேவா? அந்த அறிக்கை யார் யார் கொடுத்துருக்காங்க? வேர்ல்டு பேங்க் கொடுத்ததா, ஐஎம்எஃப் கொடுத்ததா, ஓகேவா, பன்னாட்டு நிதியம் இது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட நிறைய அமைப்பு வந்து கொடுக்கும். இதுல ஐஎம்எஃப் என்ன கணிச்சிருக்காங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஆறு புள்ளி அஞ்சு தான் கணிச்சிருக்காங்க. இது மாதிரி கொஸ்டின் நீங்க தனியாக எழுதி வச்சுக்கோங்க, கட்டாயம் ஒரு கொஸ்டின் வரலாம். ஓகேங்களா? அடுத்து உலகிலேயே அதிக அளவில் தங்கம் இறக்குமதி செய்வதில் முதலிடம் உள்ள நாடு எது? உலக அளவில் பார்த்தீங்கன்னா தங்கம் இறக்குமதி செய்வதில் அதிகமாக எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா சீனா தான் ஃபர்ஸ்ட். ஓகேவா? சீனா முதலிடம். நம்முடைய இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. எழுபத்தஞ்சாவது குடியரசு தின விழாவில் பங்கேற்ற தமிழக அலங்கார ஊர்தி எத்தனையாவது இடம் பிடித்தது? ஓகேவா? எத்தனையாவது இடம்னு கேட்குறாங்க, கட்டாயம் பார்த்து வச்சுக்கோங்க. மூன்றாவது இடம். நம்மளுடைய தமிழக அலங்கார ஊர்தி வந்து மூன்றாவது இடம். ஓகேவா? அப்ப எது ஃபர்ஸ்ட்னா ஒடிசா தான் ஃபர்ஸ்ட், குஜராத் செகண்ட். ஓகேங்களா? ஒடிசா ஃபர்ஸ்ட், குஜராத் செகண்ட். ஓகேங்களா? ஃபர்ஸ்டா போனோம்னா இந்தியாவிலேயே அதிக ராம்சார் தலங்களை கொண்டுள்ள மாநிலம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயே மொத்தம் எண்பது ராம்சார் தலங்கள் பார்த்தோம். ஓகேவா? ராம்சார் உடன்படிக்கை நைன்டீன் செவன்டி ஒன் பார்த்தோம். இப்போ எந்த ஸ்டேட்ல அதிகமா இருக்குன்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் தான். அதாவது ராம்சார் தலங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கு. தற்போது வரைக்கும் பதினாறு ஆயிடுச்சு. ஓகேங்களா? கடைசியா ரெண்டு சேர்த்திருப்பாங்க. இந்த லாங்வுட் சோலை நீலகிரி மட்டும் ரெண்டு வந்திருக்கும். அப்ப மொத்தம் பதினாறு சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? கடைசியா பதினாறு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. கடந்த பத்தாண்டுகளில் எத்தனை கோடி மக்களை வறுமையிலிருந்து மத்திய அரசு மீட்டுள்ளது அப்படின்னு சொல்லி நிதி ஆயோக் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது கடந்த அவங்களுடைய பிஜேபி ஆட்சி காலம் தான் பத்து வருஷத்துல எத்தனை கோடி மக்களை வந்து வறுமையிலிருந்து மத்திய அரசு வந்து மீட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிதி ஆயோக், ஓகேவா, நிதியாக ஒரு அறிக்கையா கொடுத்துருக்காங்கன்னா, ஓகேவா, அப்ப அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி மக்களாம். ஓகேங்களா? அப்ப இருபத்தஞ்சு கோடி மக்கள். இதை நல்லா பார்த்து வச்சுட்டு போங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். சமீபத்தில் நாடாளுமன்ற இடைக்கால கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் உரையில் உலகின் மொத்த எண்ம பரிவர்த்தனையில் எவ்வளவு சதவீதம் இந்தியாவில் நடைபெறுவதாக கூறப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. அந்த இடைக்கால கூட்டத்தொடரில் வந்து பிரசிடென்ட் வந்து அவரோட உரையில உலகினுடைய மொத்த எண்ம பரிவர்த்தனையில எவ்வளவு சதவீதம் இந்தியாவில் நடைபெறுதா அவர் சொல்லிருக்காங்கன்னா நாற்பத்தி ஆறு சதவீதம். ஓகேவா? இது மாதிரி நியூஸ் பேப்பர் கட்டிங்ல ஏதோ ஒரு லாஸ்டா இருக்கிற நியூஸ் வந்து கொஸ்டினா இடம் பெற்றோம், நம்ம அலட்சியமா விட்டுட்டு போயிடுவோம். இதனால நம்ம கண்டிப்பா பார்த்துட்டு போகணும். W H O World Health Organization, ஓகேவா, உலக சுகாதார நிறுவனத்தினுடைய சமீபத்த அறிக்கையில் இந்தியாவில் புற்றுநோயால் புதிதாக, ஓகேவா, பாதிக்கப்படும் எண்ணிக்கை எவ்வளவுன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. எவ்வளோ? பதினாலு புள்ளி ஒரு லட்சம் பேர். ஓகேவா? ஃபோர்டீன் பாயிண்ட் ஒன் லேக். ஓகேங்களா? டுவெல்த் தேர்ட் ஓகேங்களா? அடுத்தது டி ஃபிஃப்டி என்றால் என்ன? ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. டி ஃபிஃப்டி என்றால் என்ன? டி ஃபிஃப்டி எதனோடு தொடர்புடையது? ஓகேவா? சிம்பிளா கேட்டுருவாங்க. அப்போ நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா? இந்தியாவுடைய நீளமான ரயில்வே சுரங்கப்பாதை, அதுங்க பேர் தான் டி ஃபிஃப்டி. ஓகேவா? எங்கன்னா ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ளது. அப்போ டி ஃபிஃப்டினா என்னன்னா இந்தியாவிலேயே நீளமான ரயில்வே சுரங்கப்பாதை, அது பேர் டி ஃபிஃப்டின்னு சொல்றாங்க. ஜம்மு காஷ்மீர் ஸ்டேட்ல, ஓகே, ஜம்மு காஷ்மீர் இருக்கு. பன்னெண்டு புள்ளி ஏழு ஏழு, ஓகேவா, twelve point seven seven kilometre. ஓகேங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
அப்போ டி ஃபிஃப்டி அப்படின்னா என்னன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், சமீபத்தில் போலந்து நாட்டைச் சேர்ந்த செஸ் கிராண்ட் மாஸ்டரான செஸ் கிராண்ட் மாஸ்டரான ஜாசெக் ஸ்டோஃபோ என்பவரை தோற்கடித்த எட்டு வயது சிறுவன். ஓகேங்களா? அதாவது போலந்து நாட்டை சேர்ந்த ஒரு செஸ் கிராண்ட் மாஸ்டர், அவரையே தோற்கடித்த ஒரு எட்டு வயது சிறுவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் பேரு அஸ்வத் கௌசிக். ஓகேவா? இவர் ஒரு இந்திய வம்சாவளி சிறுவன். அவர் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த இந்திய வம்சாவளி சிறுவன். இந்த பேரை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா எட்டு வயசு தான் ஆகுது, ஒரு கிராண்ட் மாஸ்டரே வந்து தோற்கடிச்சிருக்காருன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் பேரு அஸ்வத் கௌசிக். ஓகேங்களா? சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு இந்திய வம்சாவளியான ஒரு நபர், அதனால ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். அடுத்து தரவரிசை பாருங்க, ஒரு அஞ்சு ரேங்க் லிஸ்ட் இருக்கும். ஓகே, நல்லா பார்த்துக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஊழல் கண்ணோட்ட குறியீடு ரொம்ப முக்கியமானதே. ஓகேங்களா? ஊழல். ஓகேங்களா? இதில் ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடிப்படையில் சொல்றாங்க ஊழல் குறைந்த நாடுகள். ஓகேவா? அப்போ ஊழல் எங்க ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குன்னா அதுல முதலிடம் வந்து டென்மார்க் தான் ஃபர்ஸ்ட். ஓகேவா? தொண்ணூறு மார்க் வாங்கியிருக்காங்க. டென்மார்க் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஃபின்லாந்து செகண்ட் பிளேஸ், நியூசிலாந்து மூன்றாவது இடம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஊழல் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு ஏன்னா டென்மார்க் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். இந்தியா தொண்ணூத்தி மூணாவது இடம், முப்பத்தி ஒன்பது பாயிண்ட் தான் வாங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். சிம்பிளா கேட்பாங்க ஊழல் கண்ணோட்ட குறியீடு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடிப்படையில் இந்தியாவுடைய தரநிலை என்னன்னு கேட்கலாம். இந்தியா வந்து தொண்ணூத்தி மூணாவது இடத்துல இருக்கு. ஓகேவா? இப்போ முதலிடம் உள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய டென்மார்க். ஓகேவா? ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான் டென்மார்க். ஓகேங்களா? டென்மார்க். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஊழல் மிகுந்த நாடுகளில், அப்போ எங்க ஊழல் அதிகமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோமாலியா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஊழல் மிகுந்த நாடுகள், ஊழல் எங்க அதிகமா நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சோமாலியா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். வெறும் பதினோரு புள்ளி தான். ஓகேங்க? புள்ளி ரொம்ப கம்மியா இருந்துச்சுன்னா ஊழல் நிறைய நடக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? புள்ளி இப்போ மார்க் அதிகமாக வாங்கியிருந்தாங்கன்னா ஊழல் கம்மியா நடக்குதாங்க. ஓகேங்களா? அப்போ சோமாலியா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். அடுத்து அடுத்து பாருங்க, போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்கள் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்க அதிகமாக போக்குவரத்து நெரிசல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸே லண்டன். ஓகேவா? லண்டன் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல. ஓகேவா? அதிக அதாவது மிகுதியான போக்குவரத்து நெரிசல் லண்டன் தான் ஃபர்ஸ்ட். அடுத்து Dublin, Ireland Dublin second place, Toronto அது வந்து தேர்ட் பிளேஸ். ஓகேவா? மொத்தம் மூணு கொடுத்துருக்கோம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நான்காம் ஆண்டுக்கான உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடு. ஓகே, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அமெரிக்கா தான். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உலக அளவிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த நாடு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். சீனா ரெண்டாவது இடம். ஓகேங்களா? மூன்றாவது இடம் ரஷ்யா, மூன்றாவது இடம் ரஷ்யா. ஓகேவா? இந்தியாவோட ரேங்க் பார்த்தீங்கன்னா டுவெல், இந்தியா வந்து டுவெல்த் பிளேஸ்ல இருக்கு. அப்போ இப்படி கூட கேட்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் இந்தியாவுடைய தரநிலை கேட்டாங்கன்னா பன்னெண்டாவது இடத்துல இருக்கு, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அமெரிக்கா. ஓகேங்களா? அடுத்து ஃபோர்த், உலகளாவிய அறிவுசார் சொத்து, ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைங்க இது, அறிவுசார் சொத்து குறியீடு. கண்டிப்பா ஊழல் பட்டியல் கேட்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பா அறிவுசார் சொத்து கேட்பாங்க, இல்லைன்னா வறுமை கேட்பாங்க. ஓகேவா? இந்த ஒன்று நல்லா பார்த்து வச்சுக்கணும். அறிவுசார் சொத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவோட தரநிலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. ஓகேவா? நாற்பத்தி ரெண்டாவது ரேங்க்ல இருக்காங்க. முப்பத்தெட்டு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதம் மதிப்பெண்கள் பெற்றுள்ளது. ஃபர்ஸ்ட் பிளேஸ் அமெரிக்கா, இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் அமெரிக்கா. ஓகேங்களா? குழப்பிக்க தேவையில்ல. டென்மார்க் இதுல வருது பார்த்துக்கோங்க, பட் அமெரிக்கா இதுல வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் அமெரிக்கா நாட்டின் அமெரிக்கா குடியுரிமையை பெற்ற நாடுகளில் இந்தியா, அதாவது அமெரிக்கா நாட்டினுடைய குடியுரிமையை பெற்ற நாடுகளில் தரவரிசை, இதுக்கு ஒரு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ் தான். ஓகேவா? முதலிடம் மெக்சிகோவா. அப்ப மெக்சிகோ நாட்டுக்காரங்க தான் நிறைய பேர் அந்த அமெரிக்க குடியுரிமையை வாங்கியிருக்காங்க. அப்ப அமெரிக்க குடிய நாட்டினுடைய குடியுரிமையை பெற்ற நாடுகளில் இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான கண்காட்சி, ஓகேவா, மாநாடுகளை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். ஒரு அஞ்சு தான் இருக்கும், அதை தெளிவாக பார்த்துக்கலாம். மீதி நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். இந்தியாவினுடைய முதலாவது உலகளாவிய, ஓகேவா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இது, உலகளாவிய வாகன கண்காட்சி நடைபெற்ற இடம் எங்கன்னா புதுடெல்லி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து டைரக்டா கேட்டுருவாங்க. மாநாடுகள் பொறுத்த வரைக்கும் டைரக்டாவே தான் கொஸ்டின் இருக்கும். அந்த மாநாடுகள் என்னென்னு சொல்லிட்டு ரொம்ப டெப்தெல்லாம் போக மாட்டாங்க. அதனால அந்த மாநாடு எதை பற்றி நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? அது எங்க நடந்துச்சுன்னு பார்த்தா கூட போதும். இப்போ இந்தியாவினுடைய முதலாவது, அப்போ ஃபர்ஸ்ட்ல அப்போ முதலாவது ரொம்ப முக்கியம், உலகளாவிய வாகன கண்காட்சி நடைபெற வந்து புதுடெல்லி. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா உலக அரசாங்க மாநாடு ரெண்டாயிரம், அதாவது உலக அரசாங்க மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற இடம் எங்கன்னு கேட்குறாங்க, துபாயில நடந்திருக்கு. ஓகேங்களா? இதில் சிறப்பு விருந்தினராக நம்ம நரேந்திர, இதுல சீஃப் கெஸ்டே நம்முடைய நரேந்திர மோடி, நல்லா பார்த்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப சமீபத்தில் நடைபெற்ற உலக அரசாங்க மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றவர் யாருன்னு கேட்கலாம், இல்லை எந்த மாநாடு எங்க நடந்துச்சுன்னு கேட்கலாம். ஓகேவா? நீங்க எல்லா ஆங்கிளையும் நல்லா படிச்சுக்கணும். சமீபத்தில் சர்வதேச பாதுகாப்பு குறித்த மியூனிக், ஓகேவா, மியூனிச் பாதுகாப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? ஓகேனா ஜெர்மனி. ஓகேவா? மியூனிச் பாதுகாப்பு மாநாடு ஜெர்மனியில் நடந்திருக்கு. தற்போது அறுபதாவது பதிப்பு நடந்திருக்கு. இந்தியா சார்பாக பங்கேற்றவர் நம்முடைய ஜெய்சங்கர். ஓகேவா? ஜெய்சங்கர் தான் கலந்திருக்காரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். அப்ப சர்வதேச மியூனிச் மாநாடு மியூனிச் மாநாடு எங்க நடந்திருக்குன்னா ஜெர்மனியில் நடந்திருக்கு. இந்தியா சார்பாக பங்கேற்ற நபர் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, யாரும் நம்ம ஜெய்சங்கர். ஓகேங்களா? அடுத்து ஃபோர்த் ஒன் பாருங்க. சமீபத்தில் உலக அமைதி உச்சி மாநாடு எங்கு நடந்தது? ரொம்ப முக்கியமான டேர்ம் அது. உலக அமைதி உச்சி மாநாடு எங்க நடந்துச்சுன்னா நம்முடைய கேரளா திருவனந்தபுரத்துல நடந்திருக்கு. கேரளா திருவனந்தபுரம். ஓகேங்களா? சமீபத்தில் தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாடு டூ பாயிண்ட் ஓ எங்க நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. நம்முடைய கிண்டியில நடந்திருக்கு. ஓகேங்களா? எங்கன்னா கிண்டியில நடந்திருக்கு. சமீபத்தில் Bharat Tex two thousand twenty four என்ற ஜவுளி வர்த்தக கண்காட்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளதுன்னா டெல்லி. ஓகேங்களா? அதெல்லாம் முக்கியமான கொஸ்டின், டெல்லியில தான் நடந்திருக்கு. Bharat Tex two thousand twenty four என்ற ஜவுளி வர்த்தக கண்காட்சி டெல்லியில தான் நடந்திருக்கு. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. உலக வர்த்தக அமைப்பினுடைய பதிமூணாவது அமைச்சர்கள் மாநாடு, ஓகேவா, டபிள்யூடிஓ வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன், உலக வர்த்தக அமைப்பினுடைய பதிமூணாவது அமைச்சர்கள் மாநாடு எங்க நடந்துச்சுன்னா அபுதாபி, அதாவது யூஏஇயோட அபுதாபியில் நடந்திருக்கு. இதனோட தலைமையகம் ஜெனீவா. ஓகேங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தலைமையகம் வந்து ஜெனீவாவில் நடந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஸ்போர்ட்ஸ்ல ஒரு அஞ்சு இருக்கு, ரொம்ப முக்கியமானது பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அது விஷ்ணு சரவணன். ஓகேவா? ஸ்போர்ட்ஸை ஓகேவா ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நபரை பற்றி நல்லா படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அவர் எந்த எந்த விளையாட்டுன்னு தொடர்புடைய அதான் டைரக்டாக கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? இப்போ விஷ்ணு சரவணன் பார்த்தீங்கன்னா இந்திய பாய்மர படகு வீரர். ஓகேவா? இந்திய பாய்மரகு படகு வீரர் தான் விஷ்ணு சரவணன். ஓகேவா? ஏன் இவரை பற்றி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதாவது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி, ஓகேவா, அதுக்கு வந்து தகுதி பெற்றுள்ளார். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் சிம்பிளா கேட்கலாம். விஷ்ணு சரவணன் என்பவர் கீழ்கண்ட எதனோடு தொடர்புன்னு கேட்கலாம். பாய்மர படகு வீரர். ஓகேங்களா? தொடர்ந்து ரெண்டாவது முறையா ஒலிம்பிக்கு தகுதி பெற்ற முதல் இந்தியர். இவ்வளவு சிறப்பு இருக்கிறதால தான் விஷ்ணு சரவணன் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது, தெளிவாக பார்த்துக்கோங்க. டேவிஸ் கோப்பை, ஓகேவா, டென்னிஸ் போட்டியில் வென்ற நாடு. இது ரொம்ப முக்கியம். டேவிஸ் கோப்பை எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? இதுவே முதல் கொஸ்டின். டேவிஸ் கோப்பை வந்து எதன் எந்த விளையாட்டோட தொடர்புடையதுன்னு கொஸ்டின் கேட்கலாம். அப்ப டேவிஸ் கோப்பை என்பது டென்னிஸ் விளையாட்டோடு தொடர்புடையது. அப்ப சமீபத்தில் டேவிஸ் கோப்பையை வென்ற நாடு எதுனா இந்தியா தான். நாலுக்கு ஜீரோ என்ற கணக்கில் பாகிஸ்தானை, ஓகேவா, இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஓகேவா, பாகிஸ்தானை முழுமையாக வென்றது. இப்போ நாலுக்கு ஜீரோ என்ற கணக்கில் பாகிஸ்தானை ஃபுல்லாக வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ டேவிஸ் கோப்பை வின் பண்ண நாடு வந்து இந்தியா தான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம், தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் பவுலிங் தரவரிசையில் முதலிடம் பிடித்த முதல் இந்திய வேகப்பந்து வீச்சாளர், ஓகேங்களா, யாருன்னா ஜஸ்பிரீத் பும்ரா. ஓகேங்களா? அதாவது எல்லாமே முதலிடம் பிடித்த முதல் இந்திய நபர் அப்படின்னு வரதுனால ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் பவுலிங் தரவரிசையில், ஓகேவா, ஜஸ்பிரீத் பும்ரா தான். தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. பத்தொன்பது வயதுக்குட்டோருக்கான, ஓகேவா, அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வென்ற நாடு ஆஸ்திரேலியா. ஓகேங்களா? யாருன்னா ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இறுதிப் போட்டி யாராக நடந்திருக்குன்னா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்திருக்கு. நாலாவது முறையாக ஆஸ்திரேலியா சாம்பியன். ஓகேவா? பத்தொன்பது வய அதாவது அண்டர் நைன்டீன் கொஸ்டின் கேட்டாங்கன்னா தெளிவாக பார்த்துக்கோங்க. அண்டர் நைன்டீனா இருக்கட்டும், நார்மலான ஐம்பது ஓவர் உலக கோப்பையா இருந்தாலும் இந்தியா ஆஸ்திரேலியா தான் ஃபைனல் விளையாண்டாங்க. அதுலயும் ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க. அந்த இந்தியா ஆஸ்திரேலியா அது முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அண்டர் நைன்டீன் நடந்தது. அண்டர் நைன்டீன்லையும் திருப்பி ஆஸ்திரேலியா இந்தியா ஃபைனல் வந்தாங்க. அதுலயும் ஆஸ்திரேலியா வின் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஆறு நாலாவது முறையா ஆஸ்திரேலியா சாம்பியன் ஆயிருக்காங்க. ரொம்ப இதெல்லாம் கேட்கலாம், எத்தனை முறை சிம்பிளா கேட்கலாம். ஏன்னா ஆஸ்திரேலியா வின் பண்ண எல்லாருக்குமே தெரியும். அந்த அண்டர் நைன்டீன் ஆஸ்திரேலியா டீம் வந்து எத்தனையாவது முறை ஜெயினா இருக்குன்னு அதிகமாக கேட்க தெரியாது. அதனால ஃபோர்த் டைம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஐநூறு விக்கெட்டுகள் வீழ்த்திய ரெண்டாவது இந்தியர் அப்படின்ற பெருமையை பெற்றுள்ள ரவிச்சந்திரன் அஸ்வின். ஓகேவா? இது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் தான், பார்த்து வச்சுக்கோங்க. அஸ்வின் வந்து ஐநூறு விக்கெட்டுகள் வீழ்த்திருக்காரு. இரண்டாவது இந்தியர் அப்படின்ற பெருமையை வந்து பெற்றுள்ளார். ஓகேவா? முதலாவது இந்தியர் யார் வந்து அனில் கும்ப்ளே. இந்த சிறப்பை பெற்றுள்ள முதலாவது நபர் அனில் கும்ப்ளே. ஓகேங்களா? மீதி எதுவும் தேவையில்ல, ரொம்ப முக்கியமானது மட்டும் பார்த்தா போதும். அடுத்து பாருங்க, சமீபத்தில் நடைபெற்ற ஆசிய பேட்மிண்டன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி. ஓகேவா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சமீபத்தில் நடைபெற்ற ஆசிய பேட்மிண்டன் போட்டியில சாம்பியன் பட்டம் வென்ற அணி யாருன்னா நம்முடைய இந்தியா தான். ஓகேவா? ஏன் இப்ப படிக்கிறோம்னா முதல் முறையாக இந்திய அணி சாம்பியன் ஆயிருக்காங்க. அதனால கட்டாயம் எதிர்பார்க்கலாம். இறுதிப் போட்டியில் தாய்லாந்தை வீழ்த்தியது. இந்த தாய்லாந்துன்றதும் வார்த்தை முக்கியம். ஏன்னா முத முறை இந்தியா சாம்பியனா இருக்காங்க. அப்ப யார்கிட்ட வின் பண்ணிட்டு வந்திருக்கான்னு கேட்பாங்க. தாய்லாந்தை தான் வீழ்த்திருக்காங்க. அதுவுமே கொஸ்டினா தான் இருக்கும். ஓகேவா? இப்போட்டிகள் நடைபெற்ற இடம் எங்கன்னா மலேசியா. எங்கன்னா மலேசியால நடந்திருக்கு. ஓகேவா? தெளிவா பார்த்து வச்சுக்கணும், மலேசியால நடந்திருக்கு. சமீபத்தில் நடந்து முடிந்த கத்தார் ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன், அதாவது கத்தார் ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டி ரொம்ப முக்கியமானது. அதுல யார் சாம்பியன் பார்த்தீங்கன்னா இகா ஸ்வியாடெக் என்ற போலந்து நாட்டை சேர்ந்தவர் தான் வென்றாங்க. மூணாவது முறையாக ஹேட்ரிக் பட்டம், அதனால ரொம்ப ரொம்ப சிறப்பு. மூணாவது முறை ஹேட்ரிக் வாங்கியிருக்காங்க. நான் படிச்சுதான் ஆகணும். ஸ்வியாடெக், ஓகேவா, இகா ஸ்வியாடெக் என்பவர் போலந்து நாட்டை சேர்ந்த, போலந்து நாட்டை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. சமீபத்தில் நடந்த ஐஎஸ்எஃப் உலக துப்பாக்கி உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்திய வீரர் வெண்கலப் பதக்கம் வென்றார். அவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் பேர் என்ன? அகில் சோரன். ஓகேவா? அவர் பேர் பார்த்தீங்கன்னா அகில் சோரன். எங்கன்னா எகிப்தில் நடந்தது. இது ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. ஐஎஸ்எஸ்எஃப் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியிலேயே இந்திய வீரர் வெண்கல பதக்கம் வாங்கியிருக்காரு. அவர் பேரு அகில் சோரன். ஓகேவா? அவர் பேர் வந்து அகில் சோரன், ரொம்ப முக்கியமானது. பாருங்க, எக்ஸசைஸ் பார்க்கலாம். ஒரு மூணே மூணு ராணுவ பயிற்சி பார்க்கலாம். இந்த மூணு ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு மீதி அடுத்த இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? பதினொன்னாவது ஓகேவா, கஞ்சார் கூட்டு பயிற்சி. சிம்பிளாக கேட்கலாம். கஞ்சார் மிலிட்டரி ஓகே எக்ஸசைஸ் வந்து எந்த நாடுகள் பங்கேற்றுன்னு கேட்கலாம். ஓகேவா? கஞ்சார் கூட்டு பயிற்சினா இந்தியா மற்றும் கிர்கிஸ்தான். ஓகேவா? அதாவது ஒரு எக்ஸசைஸ் வந்து எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்றது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா வேணா அது வந்து எங்கே நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அது எப்படி மறந்துடும். ஒரு எக்ஸசைஸ் வந்து எங்கே நடக்குதுன்னா இந்தியாவில் நடந்தால் ஏகப்பட்ட ஸ்டேட், ராஜஸ்தான் நடக்கும், எங்கே பார்த்தாலும் நடக்கும், பிளேஸ் மறந்துடும். பட் நம்ம அட்லீஸ்ட் ஒரு எக்ஸசைஸ் சொன்னால் அந்த எக்ஸசைஸ் வந்து எந்தெந்த நாடுகளுக்கு நடக்குது, ஓகேவா, அதை மட்டும் தெளிவாக பார்த்தா கூட போதும், யூஸ்ஃபுல்லாக. அதுதான் கேட்க முடியுது தான். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்களா, பிளேஸ் ஓரளவு பர்டிகுலராக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ க பதினொன்றாவது கஞ்சார் கூட்டு பயிற்சி பார்த்தீங்கன்னா எங்கன்னா இந்தியாவுக்கும் கிர்கிஸ்தானுக்கும் நடந்திருக்கு. நடைபெற்ற இடம் ஹிமாச்சல பிரதேசம். ஓகேங்களா? அடுத்து சைக்ளோன் அப்படின்னு ஒரு சிறப்பு படைப்பயிற்சி, சிறப்பு பார்த்தீங்கன்னா எங்கன்னா இது வந்து இந்தியா மற்றும் எகிப்து. சைக்ளோன் யாருக்கு யாருக்குன்னா இந்தியாவுக்கும் எகிப்துக்கும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியா மற்றும் எகிப்து ரெண்டு தான் சைக்ளோன். ஓகேங்களா? அடுத்து சதான் தன்சிக் கூட்டு ராணுவ பயிற்சி மேற்கொண்ட நாடுகள். ஓகேங்களா? மேற்கொண்ட நாடுகள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக். சதான் தன்சிக் யாருன்னா இந்தியா மற்றும் சவுதி அரேபியா. தெளிவாக பார்த்துக்கோங்க, இந்தியா மற்றும் சவுதி அரேபியா. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. சதா தன்சிக் கூட்டுராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் சவுதி அரேபியா. ஓகேங்களா? இதில் ஒரு மூணு தான் இருக்கும், மீதி ஒரு ஏழு எழுதி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் இதில் பார்த்து.